வணக்கம். இது Jaffna Tamil டிவியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். புதிது புதிதாக வருடங்கள் வருகின்றது போகின்றது. எந்த வருடத்திலும் சந்தோஷங்களும் இல்லை, சந்தோஷத்தை காண முடிவதும் இல்லை. எந்த ஒரு புதிய ஆண்டும் தென்படவும் இல்லை. இந்த ஆண்டு மட்டும் வெறுமெனவே வந்து போய்கொண்டே இருக்கின்றது. தமிழர்களுடைய அபிலாசைகள், காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுடைய நீதிகள், தேச விடுதலைக்காக பயணித்துக் கொண்டிருக்கும் உறவுகளுக்கு இந்த புத்தம் புதிய ஆண்டு அமையட்டும். இந்த புத்தம் புதிய ஆண்டில் ராமநாதா அர்ச்சுனாவின் சமூக வலைத்தள பக்கத்திலிருந்து நமது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மகத்தான சேவைகள். ஸ்ரீதரன் எம்பி சொன்னார், இரணிமடு தண்ணீர் கடலுக்கு போகலாம், ஆனால் யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வரப்பட மாட்டாது என்றார். தமிழர்களுக்கான உரிமை கிடைத்ததோ இல்லையோ, சுமந்திரன் வெள்ளவத்தையில் இரண்டாவது வீடு நிலத்துடன் பங்கிவிட்டார். பொத்துவில் பொலிகண்டி சாணக்கியன் லண்டன், சிட்னி போன்ற நகரங்களில் வியாபாரம் நடத்துகின்றார். மாவை சேனாதிராசா பெரிய மாளிகை கட்டியுள்ளார். யாழ் வைத்தியசாலை ரத்தம் பரிசோதிக்க ஒரு யந்திரம் இல்லை, எலிக்காய்ச்சல் வேறு, இரத்த கொழுப்பு கொண்டு செல்லப்படுகின்றது. சாவகச்சேரி வைத்தியசாலையில் மிக நீண்ட காலமாக ஜெனரேட்டர் கூட இல்லை. எமது தமிழ் பேசும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் சுய நலன்களை குறிக்கோளாக கொண்டு செயல்படுகின்றார்களா என்ற சந்தேகம் இருக்கின்றது. சுமந்திரன் பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தை என்றே போய்கொண்டிருக்கின்றார் என்று ராமநாதா அர்ச்சுனாவினுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் இது பிரதி செய்யப்பட்டது. மட்டக்களப்பு வாகரை கடற்கரையில் ஆளில்லாத இந்தோனேசிய நாட்டு படகு மீட்பு. மட்டக்களப்பு வாகரை போலீஸ் பிரிவிலிருக்கும் பால்சீனை கடற்கரையில் ஆளில்லாத இந்தோனேசிய நாட்டு படகொன்று கரையடைந்த நிலையில் இன்று மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் அறிவிக்கின்றனர். குறித்த படகு கடலில் மிதந்து வந்து கரையை அடைந்திருப்பதாகவும் அதனை மீட்டிருப்பதாகவும் இலங்கை கடற்படை அறிவிக்கின்றது. தமிழீழ விடுதலை புலிகளால் மஹிந்தவுக்கு உயிராபத்துக்கள் இல்லை, அவர்களுடன் நெருங்கிய உறவை பேணியிருக்கின்றார் சரத் பொன்சேகா. தமிழீழ விடுதலை புலிகளால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு எவ்வித உயிர் அச்சுறுத்தலும் இல்லை என்று சரத் பொன்சேகா அறிவிக்கின்றார். மஹிந்த ராஜபக்சவின் மீது புலிகளுக்கு எந்த ஒரு வைராக்கியமும் இல்லை. போர் இடம்பெற்ற தருணத்தில் அவருக்கு எவ்வித உயிர் அச்சுறுத்தலும் இருக்கவில்லை. மஹிந்த ராஜபக்ச மீது குண்டு தாக்குதலை நடத்தவோ வேறு விதமான தாக்குதலை நடத்தவோ எந்த ஒரு தீவிரவாதிகளும் முற்படவில்லை. மஹிந்த ராஜபக்ச தனியாகவே யுத்தம் செய்தார். நாம் யுத்தம் செய்யவில்லையா? யுத்தத்துக்கு தலைமை தாங்கிய இராணுவ தளபதியானது எனது முழுமையான பாதுகாப்பை இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் பெறுபேறு வெளியாகுவதற்கு முன்னரே நீக்கினார்கள். அப்போது எனக்கு தீவிரவாத அச்சுறுத்தல் இருக்கவில்லையா?
வெலிக்கடை சிறையில் என்னை அடைத்த தருணத்தில் புலிகள் அமைப்பைச் சேர்ந்த தீவிரவாதி ஒருவர் சிறையில் இருந்தார். அந்த தருணத்தில் எனக்கு எவ்வித விசேட பாதுகாப்பும் வழங்கப்படவில்லை. பின்னர் நீதிமன்றத்துக்கு அழைத்து வந்த தருணத்தில் இராணுவ தலைமையகத்தில் என் மீது தற்கொலை குண்டு தாக்குதல் நடத்த வந்த நிலையில் முரீஸ் என்ற தீவிரவாதியும் நானும் ஒரே ஒரே பங்கில் தான் அமர்ந்திருந்தோம். அப்போது எனக்கு தீவிரவாத அச்சுறுத்தல் இருக்கவில்லையா? மஹிந்த ராஜபக்ச எப்போதும் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்த மாட்டார்கள். மஹிந்த ராஜபக்ச தமிழீழ தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகருடன் சமாதான பேச்சுவார்த்தைகளை நடத்தி யுத்தத்தை நிறைவுக்கு கொண்டு வருவதற்காகவே ஆட்சிக்கு வந்தார். போர் முடிவதற்கு மூன்று மாதங்கள் இருந்த தருணத்தில் போர் நிறுத்தத்தை அறிவித்தார். தமிழீழ தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் உட்பட்ட தலைவர்கள் தப்பிச் செல்லவே அந்த நடவடிக்கையை எடுத்திருந்தார். போர் நிறுத்த அறிவிப்பின் காரணமாக மூன்று மாதங்கள் போர் பின்னோக்கி சென்றது. இராணுவத்தினரும் ஐந்து கிலோமீட்டர் நோக்கி செல்லும் நிலை ஏற்பட்டது. மஹிந்த ராஜபக்ச தமிழீழ விடுதலை புலிகளுடன் நெருங்கிய உறவை பேணியிருக்கின்றார். அதனால் புலிகளால் அவரது உயிருக்கு ஆபத்துக்கள் இதுவரை இன்று வரை இல்லை என்று செய்தியாளர் சந்திப்பில் கருத்து வெளியிட்டிருக்கின்றார் சரத் பொன்சேகா. யாழ்ப்பாணத்தில் சைனட் அருந்தி நகை உற்பத்தியாளர் உயிரிழப்பு. யாழ்ப்பாணத்தில் சைனட் அருந்தி நகை உற்பத்தியாளர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தேவசாஸ் திலீப்குமார் என்ற ஐம்பது வயது மதிக்கத்தக்க மூன்று பிள்ளைகளின் தந்தையை உயிரிழந்திருக்கின்றார். குறித்த குடும்பஸ்தர் அவரது மகனும் கண்ணாத்திட்டி பகுதியில் நகை உற்பத்தி செய்யும் இடத்தில் வேலை செய்து வந்துள்ளனர். குறித்த நபர் வேலைக்காக சென்றிருந்தார் என்றும் பின்னர் மகன் வேலைக்கு சென்றபோது அங்கு தந்தை மயக்கமடைந்திருந்ததை அவதானித்துள்ளார். குறித்த விடயத்தை தாய்க்கு தெரியப்படுத்திய மகன் தாயை அழைத்து மயக்கமடைந்த தந்தையை யாழ்ப்பாண வைத்தியசாலைக்கு சேர்ப்பித்துள்ளனர். இருப்பினும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் அறிவித்தனர். சடலம் மீதான மரண விசாரணை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். சைனட் அருந்தியதனால் அவரது உயிரிழப்பு இடம்பெற்றுள்ளதாக உடல்கூற்று பரிசோதனைகள் உறுதிப்படுத்துகின்றன. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் முதலாவது பட்ஜெட் பிப்ரவரி பதினேழாம் திகதி முன்வைப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நிதியொதுக்கீட்டு சட்டமூலம் தொடர்பான விவாதத்தை இரண்டாயிரத்தி ப இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி பதினெட்டாம் திகதி மார்ச் இருபத்தி ஓராம் திகதி வரை நடத்துவதற்கு சபாநாயகர் உத்தரவை வழங்கியிருப்பதாக அறிய முடிகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நிதியொதுக்கீட்டு சட்டமூலம் குறித்த குழுநிலை விவாதம் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் திகதி மார்ச் இருபத்தி ஓராம் திகதி வரை இடம்பெற இருக்கிறது. பத்தொன்பது நாட்கள் இவை இடம்பெற இருப்பதுடன் இதற்கான வாக்கெடுப்பு மார்ச் இருபத்தி ஓராம் தேதி பிற்பகல் ஆறு மணிக்கு நடத்தப்படும். இலங்கை வரலாற்றில் இடம் பிடித்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இலங்கை வரலாற்றில் அதிக அளவானோர் தொழில் நிமித்தம் வெளிநாடு சென்ற ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பதிவாகி இருப்பதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அறிவிக்கின்றது.
இந்த வருடத்தில் மூன்று லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறு பேர் தொழில் நிமித்தம் வெளிநாடு சென்றுள்ளனர். ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டு ஆண் தொழிலாளர்களும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நான்கு பெண் தொழிலாளர்களும் இவ்வாறு தொழில் நிமித்தம் வெளிநாடு சென்றுள்ளனர். இதற்கு முன்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அதிகளவானோர் தொழிலுக்காக வெளிநாடு சென்றதாகவும் கடந்த ஆறு வருடங்களில் பதிமூன்று லட்சம் இளைஞர்கள் தொழில் நிமித்தம் வெளிநாடு சென்றுள்ளனர். தனியார் வகுப்புக்கு சென்ற மாணவனை கடத்தி பெருந்தொகை பணம் கொள்ளை. தனியார் வகுப்புக்கு வந்த மாணவனை கத்தியை காட்டி கொலை மிரட்டல் விட்டு அவரை காரில் பலவந்தமாக ஏற்றிச் சென்ற அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் கொள்ளையடித்த சம்பவத்துடன் தொடர்புடைய இருவரை கைது செய்துள்ளனர். தனியார் வகுப்புகள் முடிந்ததும் அனுராதபுரம் புதிய நகரில் பஸ்ஸுக்காக காத்திருந்த பதினெட்டு வயதுடைய மாணவன் அருகில் காரில் வந்து நின்றுள்ளனர். அதிலிருந்து நான்கு பேர் கத்தியை காட்டி மாணவனை காருக்குள் பலவந்தமாக ஏற்றிக்கொண்டு ஆள் நடமாட்டம் இடத்துக்கு அழைத்துச் சென்றனர். அவரிடமிருந்து இரண்டாயிரம் ரூபாய் பணத்தை அபகரித்திருப்பதுடன் வங்கி அட்டையும் கைப்பற்றியுள்ளனர். வங்கி இயந்திரம் இருக்கும் இடத்துக்கு சென்ற அவர்கள் அந்த மாணவனை அச்சுறுத்தி ரகசிய இலக்கத்தை கேட்டு வங்கி அட்டையிலிருந்து அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாவை வலுக்கட்டாயமாக எடுத்துள்ளனர். மாணவனை சிறிது தூரத்தில் இறக்கிவிட்டு சென்றதுடன் காரில் தப்பிச் சென்றதாக போலீசார் அறிவிக்கின்றனர். ரோஹிங்கிய அகதிகள் காவலில் வைக்கப்பட்டிருக்கும் விமானப்படை முகாம் தடுப்பு மையமாக பிரகடனம். இலங்கை விமானப்படை முல்லைத்தீவு முகாமை தடுப்பு மையமாக பிரகடனப்படுத்தும் அசிபிடே வர்த்தமானி அறிவித்தல் வெளியாகியிருக்கிறது. இந்த வர்த்தமானி அறிவித்தல் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவினால் வெளியிடப்பட்டிருக்கிறது. கடற்படையினரால் அண்மையில் மீட்கப்பட்ட நூற்றி மூன்று மியன்மார் அகதிகள் முல்லைத்தீவில் இருக்கும் விமானப்படை முகாமுக்கு தற்காலிக காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். மாணவியொருவரின் காணொளி காட்சிகளை வெளியிடப் போவதாக அச்சுறுத்திய இருவர் கைது. மாணவியொருவரின் காணொளி காட்சிகளை வெளியிடப் போவதாக அச்சுறுத்திய சம்பவம் தொடர்பில் இரண்டு மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த மாணவர்கள் இருவருடன் தொலைபேசி வழியாக அடிக்கடி உரையாடிய மாணவியொருவர் இவர்களின் வேண்டுகோளின் பிரகாரம் சிற்சில வேளைகளில் காணொளி அழைப்புகளூடாக உரையாடியிருக்கின்றார். அவற்றை பதிவு செய்து வைத்துள்ள குறித்த மாணவர்கள் இருவரும் அவற்றை வெளியிடப் போவதாக மாணவியை அச்சுறுத்தல் விடுத்துள்ளனர். சம்பவம் குறித்து போலீசில் மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் இரண்டு மாணவர்கள் கைது செய்யப்பட்டனர். பௌத்த விகாரைகள் தேவாலயங்களின் நிலைமை பதவிகளில் மாற்றம் கோரும் அசல சம்பத். பௌத்த விகாரைகள் தேவாலயங்களின் நிலைமை பதவிகளில் மாற்றம் கொண்டு வரப்பட வேண்டும் என்று தேசிய நுகர்வோர் முன்னணியின் தலைவர் அசல சம்பத் வேண்டுகோள் வைக்கின்றார். இந்தியாவின் மறைந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் அவர்களின் மறைவுக்கு கொழும்பில் இருக்கும் இந்திய உயர்ஸ்தானிகத்தில் இரங்கல் பதிவேட்டில் தமிழரசுக் கட்சி சார்பாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்களும் சாணக்கியன் அவர்களும் கையெழுத்து பதிவேட்டில் கையெழுத்திட்டுள்ளனர். இலங்கை காவல்துறையின் சமூக ஊடக பக்கங்கள் சைபர் தாக்குதல் தொடர்பாக சமீபத்திய நிலைமைகள் குறித்து போலீஸ் ஊடகப் பிரிவு அறிவிப்பு.
இலங்கை காவல்துறையின் உத்தியோகபூர்வ சமூக வலைத்தள பக்கங்கள் கடந்த முப்பதாம் திகதி அன்று மாலை சைபர் தாக்குதலுக்கு இலக்கானது. உத்தியோகபூர்வ சமூக வலைத்தளங்கள் யாவும் தற்பொழுது மீண்டும் இலங்கை காவல்துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டுவரப்பட்டிருப்பதாக போலீஸ் ஊடகப் பிரிவு அறிவிக்கின்றது. போலீசின் யூடியூப் சேனல் இன்னும் இலங்கை காவல்துறையின் கட்டுப்பாட்டுக்குள் வரவில்லை. தகவல் தொழில்நுட்ப பிரிவு அதிகாரிகள் அதனை மீண்டும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்த இணைய தாக்குதல் தொடர்பில் கணனி குற்றப்புலனாய்வு பிரிவினரும் விசாரணை ஆரம்பித்துள்ளனர். தந்தையால் தாக்கப்பட்டு மகன் உயிரிழப்பு. தந்தையும் இளைய மகனும் இணைந்து மூத்த மகனை பொல்லால் அடித்து கொலை செய்துள்ள சம்பவம் பூண்டுலோயா போலீசார் தெரிவிக்கின்றனர். பூண்டுலோயா போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட டன்சினன் தோட்ட கீழ்பிரிவு பகுதியில் வசிக்கும் சிக்கன் நடினேசன் நவீன்குமார் என்ற இருபத்தி ஐந்து வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையை உயிரிழந்திருக்கின்றார். தந்தையும் மூத்த மகனும் அதிக மது அருந்தியுள்ளனர். பின்னர் தந்தை வீட்டுக்கு வந்தபோது மூத்த மகன் வீட்டில் அதிக ஒலியில் பாடல்களை கேட்டுள்ளார். தந்தையும் மகனின் ஒலியை குறைக்கச் சொல்ல கோபமடைந்த மகன் தந்தையை தாக்கியுள்ளார். பின்னர் தனது தம்பியையும் கட்டையால் தாக்க கடைசியில் தம்பியும் தந்தையும் சேர்ந்து குறித்த மூத்த மகனை பொல்லால் அடித்து கொலை செய்துள்ளனர். கொலை சம்பவம் தொடர்பில் விசாரணை மேற்கொண்டு வரும் புண்டுலோயா போலீசார் இருவரையும் கைது செய்துள்ளனர். படுகொலை செய்யப்பட்ட மூத்த மகன் தாக்கியதில் காயமடைந்த தந்தையும் தம்பியும் தற்சமயம் போலீஸ் பாதுகாப்பில் இருக்கின்றனர். படுகொலை செய்யப்பட்ட ஒரு பிள்ளையின் தந்தையின் சடலம் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கமைய வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருக்கின்றது. ரயில் ஆசனங்களை முன்பதிவு செய்யும் போது பயணிகளின் தேசிய அடையாள அட்டைகள் அல்லது கடவுச்சீட்டு இலக்கத்தை உள்ளடக்குவது கட்டாயம். ரயில்வே திணைக்களம் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் சொல்லப்படுகின்றது. ஆசனங்களை முன்பதிவு செய்தவர்கள் ரயில் நிலையங்களுக்கு பிரவேசிக்கும் சந்தர்ப்பத்தில் ரயிலில் கடவுச்சீட்டு அல்லது பயணச்சீட்டு பரிசோதனைக்காக வைக்கப்பட வேண்டாம். அதில் குறிப்பிடப்பட்டுள்ள தேசிய அடையாள அட்டைகள் கடவுச்சீட்டு இலக்கத்தை பரிசோதித்து உறுதிப்படுத்த தேவையான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அத்துடன் எதிர்வரும் ஜனவரி முதலாம் தேதி தொடக்கம் ஒதுக்கீடு செய்யப்பட்ட ஆசனங்களுக்கான பயணச்சீட்டை உரிய கட்டணத்தை மீளப்பெறும் போது அதன் உரிமையாளரின் அடையாளத்தை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக பயணியின் தேசிய அடையாள அட்டை கடவுச்சீட்டின் பிரதியை ரயில் நிலையத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்பது கட்டாயமாக்கப்படுகின்றது. இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் சீதையம்மன் ஆலயத்தில் வழிபாட்டில் ஈடுபட்டுள்ளார். புது வருடத்தை குறிக்கும் வகையில் இந்த வழிபாட்டு நிகழ்வுகள் இடம்பெற்றிருப்பதாக இந்திய தூதரகம் அறிவிக்கின்றது. இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணய மாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலியன் டாலர் நூற்றி எண்பத்தி ஆறு ரூபா, கனேடியன் டாலர் இருநூற்றி எட்டு ரூபா, யூரோ ஒன்றின் பெறுமதி முன்னூற்றி பத்து ரூபா, சிங்கப்பூர் டாலர் இருநூற்றி இருபது ரூபா, ஸ்டீலிங் பவுன் முன்னூற்றி எழுபத்தி நான்கு ரூபா, சுவிஸ் பிராங்க் முன்னூற்றி முப்பத்தி ஒரு ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் இருநூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா.
தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளை பார்த்தால் குவைத் தினார் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, பஹ்ரைன் தினார் எழுநூற்றி எழுபத்தி ஐந்து ரூபா, ஓமான் ரியால் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரூபா, கட்டார் ரியால் எண்பது ரூபா, சவுதி அரேபியா ரியால் எழுபத்தி ஏழு ரூபா, ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹம் எழுபத்தி ஒன்பது ரூபா. புதிய ஆண்டில் பெட்ரோல் டீசல் விலைகளில் மாற்றமில்லை. இன்று நள்ளிரவு தொடக்கம் அமுலுக்கு வரும் வகையில் எரிபொருள் விலை தொடர்பான அறிவிப்பை இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் வெளியிட்டுள்ளனர். மண்ணெண்ணெய் விலை ஐந்து ரூபாவினால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை நூற்றி எண்பத்தி மூன்று ரூபா. பெட்ரோல் டீசல் விலைகளில் மாற்றம் மேற்கொள்ளப்படவில்லை என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவிக்கின்றது. டிசம்பரில் இரண்டு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரத்தி எண்பத்தி ஏழு சுற்றுலா பயணிகள் இலங்கை வருகை. டிசம்பர் மாதத்தில் இருபத்தி ஒன்பது நாட்களில் இரண்டு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரத்தி எண்பத்தி ஏழு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை புரிந்திருப்பதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை அறிவிக்கின்றது. அதிகளவான சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து வருகை தந்திருந்த நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை ஐம்பதனாயிரத்தி எழுநூற்றி ஐந்து பேர். ஜனவரி முதலாம் திகதியிலிருந்து டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் திகதி வரையான காலப்பகுதிக்குள் இரண்டு மில்லியன் சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்திருப்பதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை அறிவிக்கின்றது. புத்தாண்டு வாழ்த்துச் செய்தி என்ற பெயரில் புதிய மோசடி, போலீசார் எச்சரிக்கை. அறிமுகமில்லாத எண்களிலிருந்து புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லும் செயலிகளில் லிங்க் வந்தால் அதனை கிளிக் செய்ய வேண்டாம் என்று போலீசார் எச்சரிக்கை வழங்குகின்றனர். உங்கள் பெயர், யாருக்கு வாழ்த்து சொல்ல வேண்டுமோ அவரது பெயரை பதிவிட்டால் புத்தாண்டு வாழ்த்துக்கள் அனுப்பலாம். அறிமுகமில்லாத நபர்களிடமிருந்து புத்தாண்டு வாழ்த்துச் செயலிக்கான லிங்க் வந்தால் அதனை கிளிக் செய்ய வேண்டாம். அதன் மூலம் உங்கள் தகவல்கள் திருடப்படும் என்று போலீசார் வெளியிட்டிருக்கும் ஊடக அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதுவரை சூழ்நிலைக்கு ஏற்ப பல மோசடிகள், சைபர் குற்றங்கள் அரங்கேற்றப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது புத்தாண்டு வாழ்த்து என்ற பெயரில் வரும் மோசடிகள் குறித்து எச்சரிக்கை வழங்கப்படுகின்றது. இது குறித்து திருநெல்வேலி சைபர் கிரைம் போலீசார் வெளியிட்டிருக்கும் தகவல்களின் அடிப்படையில் புத்தாண்டு வாழ்த்துச் செய்தி மோசடி அனைத்து இடங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மோசடி நடைபெறும் விதம் எப்படி என்றால், உங்கள் வாட்ஸ்அப் எண்ணுக்கு அறிமுகமில்லாத எண்களிலிருந்து புத்தாண்டு வாழ்த்துக்கள் அனுப்பப்படும். அதோடு ஒரு ஃபைல் லிங்க் செய்தி வரும். அந்த செய்தி உங்கள் உறவுகள், நண்பர்கள் ஆகியோருக்கு புத்தாண்டு வாழ்த்து அட்டை அனுப்பலாம் என்று சொல்லப்படுகின்றது. நீங்கள் அந்த ஆப்ஸை ஃபைலை ஓப்பன் செய்துவிட்டால் உங்கள் கையடக்க தொலைபேசியில் இருக்கும் தரவுகள் திருடப்பட்டு தனிப்பட்ட தகவல்கள் எடுக்கப்படும். உங்கள் வங்கி கணக்கு தொடர்பான விவரங்கள் தெரிந்து கொண்டு பண மோசடிகள் செய்கின்றார்கள். எனவே வாட்ஸ்அப்பில் வரும் இதுபோன்ற அறிமுகமில்லாத எண்களிலிருந்து புத்தாண்டு வாழ்த்துக்களை தவிர்க்க வேண்டும் என்ற போலீசார் வெளியிட்டிருக்கும் ஊடக அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதே நேரத்தில் வருந்தத்தக்க செய்தி என்னவென்றால், இலங்கை போலீசாருடைய சமூக வலைத்தள பக்கங்கள் முழுமையாக சைபர் தாக்குதல் இடம்பெற்று சைபர் தாக்குதலினால் முழுமையாக இலங்கை போலீசாரின் தகவல்கள் அனைத்தும் திருடப்பட்டிருக்கின்றன. இலங்கை அச்சக திணைக்களம், இலங்கை போலீஸ் திணைக்கள இணையதளம் மீது சைபர் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டு அதன் தரவுகள் மாற்றப்பட்டிருக்கின்றன.
பல்வேறு நாடுகளில் தொழில் நிமித்தம் ஓடிக்கொண்டிருக்கும் உறவுகளுக்கு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.